வணக்கம் thulam ராசி நண்பர்களே. தமிழ் புத்தாண்டான விசுவாச வருடம் பிறக்க போது, பிறந்துருச்சு. அந்த விசுவாச வருடத்துல என்ன பலன்கள் நடக்கும் அப்படின்னு சொல்றதுக்கு முதல்ல இந்த புத்தாண்டுக்கான வாழ்த்துக்களை உங்களுக்கு நான் கூறிக்கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த தமிழ் புத்தாண்டுல எந்த மாதிரியான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத தான் இந்த பதிவுல வந்து நாம பார்க்க போறோம். முக்கியமான கிரக பெயர்ச்சிகள் எல்லாமே இந்த வருடம் வந்து இருக்கு. சனி பெயர்ச்சியை தவிர, சனி பெயர்ச்சி மட்டும் இந்த வருஷம் இல்ல, வாக்கிய பஞ்சாங்கத்துப்படி இல்ல. ராகுகேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி எல்லாம் இந்த வருடம் தான் இருக்கு. அப்ப இந்த ராகுகேது பெயர்ச்சிங்கிறதும் குரு பெயர்ச்சிங்கிறதும் உங்களுடைய வாழ்க்கையை மாத்தி அமைக்குமான்னு கேட்டா கண்டிப்பா மாத்தி அமைக்கும். அதுல ஒரு மாற்று கருத்து இல்லை. ஏன்னா கடந்த காலம்ங்கிறது ஒரு கஷ்டமான காலம்தான். நல்லது நடந்திருக்கும்னு சொல்ல முடியாது. ஒரு சிலருக்கு தசாபுத்தி நல்லா இருக்கும், அவங்களுக்கு மட்டும் வேணா ஒரு சிலருக்கு நல்லா இருக்கும், இல்லைன்னு சொல்லல. ஆனா தசாபுத்தி எல்லாம் நல்லா இல்லாம இருந்துச்சு, கடந்த காலங்கிறது மிகப்பெரிய கஷ்டமான ஒரு காலம்தான். அப்படிதான் வந்து அதை உருவாக்கி இருக்கும் கடந்த கால கிரக நிலைகள். ஆனா அந்த கடந்த காலத்தை, கஷ்டமான காலத்தை, ஒரு கசப்பான காலத்தை ஒரு நல்ல காலமா, பொற்காலமா இந்த விசுவாச வருஷம் உங்களுக்கு மாத்தி தரும். ஏன்னா இப்ப குரு பெயர்ச்சியும் ராகு கேது பெயர்ச்சியும் வரப்போகுது. அதுதான் மிகப்பெரிய நன்மைகளை வந்து உங்களுக்கு கொடுக்க போகுதுங்க. என்ன நன்மைகளை கொடுக்கும் அப்படின்னு கேட்டா, இப்ப அஷ்டமஸ்தானத்துல தானே உங்களுக்கு குரு இருக்கு. பொதுவா குரு வந்து அஷ்டமஸ்தானத்துல இருக்கக்கூடாது, நல்லா இருக்காது. நல்லா இருக்காதுன்னா பணத்தினால பிரச்சனை வந்துடும். பணத்தை யார்ட்டா கொடுத்தாலும் வாங்க முடியாது, வாங்கினாலும் கொடுக்க முடியாது. கடன் காட்சிகள் நிறைய உருவாயிரும். பேங்க்ல லோனுக்குன்னு வாங்கி இருந்தோம்னா அந்த லோனை வந்து நம்ம கட்ட முடியாது. ஒரு சிலருக்கு வந்து பேங்க்ல நகையை அடகு வச்சு நகை லோன் வாங்குற மாதிரியான விஷயங்களை உருவாக்கும். ஆக கடன் கடன் தானே, நகையை வச்சு வாங்கினாலும் கடன் தான், சும்மா பேங்க்ல போய் லோன் வாங்கினாலும் கடன் தானே. அதே மாதிரி நார்மலா வேற வழியில போய் பேங்க்ல லோன் கேட்டா கொடுக்காது. ஆக பொருளாதார சிக்கலை உருவாக்கி விட்டுரும், கடன் காட்சி தொந்தரவை உருவாக்கி விட்டுரும். ஒரு சிலருக்கு மட்டும்தான் தசாபுத்தி இருந்தா புதுசா நகைகள் வாங்கி கொடுக்கும். ஒரு சிலருக்கு நகைகள் சேதாரமானவும் ஆகும் அல்லது அடமான போகும். அந்த வேலைகள் எல்லாம் அந்த குரு தான் செய்யறார். நல்ல தொழிலை கொடுக்க மாட்டாரு, நல்ல பண வசதியை கொடுக்க மாட்டார். அப்ப பண வசதியை கொடுக்கலன்னு அங்க கஷ்டம் வந்துருது இல்ல, அங்க சிரமம் வந்துருது இல்ல, அங்க சிக்கல் வந்துருது இல்ல, கண்டிப்பா வரும். குழந்தைனால பிரச்சனைன்னு வரும். குழந்தை ஏற்கனவே இருந்தா அந்த குழந்தைகளுக்கு உடம்பு சரியில்லாம போறது, இல்லைன்னா அந்த குழந்தைகள் நமக்கு எதிராக ஏதாவது நடந்து நம்மள மனசை காயப்படுத்துறது, அதை அது குருதா செய்வார்.
அதே மாதிரி கோயில்னால பிரச்சனை, ஏதாவது ஒரு கோயிலுக்கு போக முடியாது, வர முடியாது, கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே ஏதாவது பிரச்சனை வந்துடும். ஒரு சிலருக்கு மட்டும் கோர்ட்டு கேஸ்னால பிரச்சனை வந்துடும், போலீஸ் ஸ்டேஷன் பிரச்சனை வந்துடும், வம்பு வழக்குகளை வந்து அந்த குரு வந்து கொடுத்துருவார். ஆக அஷ்டமத்துல இருக்கிற இவ்வளவு நாள் குரு நல்லதை செய்யற மாதிரி இல்ல. ஒரு சிலருக்கு வண்டி வாகனத்துல ஆபத்தை கொடுத்துருவாரு, கீழே விழுகிற மாதிரி செஞ்சிருவாரு, ஆக்சிடென்ட் ஆகிற மாதிரி பண்ணிடுவாரு. அதே மாதிரி ஒரு சிலருக்கு நோய்வாய்ப்படுற மாதிரியான விஷயத்தை வந்து உருவாக்கி விட்டுருவாரு. அப்ப ஏதோ ஒரு வகையில நோய் நொடி வந்துடும். ஆக குரு பகவான் அப்படிங்கிறது நல்லது செய்யற மாதிரியான ஒரு அமைப்புல இதுவரைக்கும் இல்லை. அப்ப எப்பதான் அவர் நல்லது செய்வார் அப்படின்னா, இப்ப 2025 மே மாசம் 11ஆம் தேதி குரு பயிற்சி வந்து வரப்போகுது. அது நல்லது செய்யும். என்ன நல்லது செய்யும்? அவர் 9வது இடத்துக்கு போயிடுவார். 9வது இடங்கிறது வந்து நமக்கு பாக்கியஸ்தானம். வெளியூர் போறது, வெளிநாடு போறது, ஊரை விட்டு போய் வெளியூர்ல போய் வேலை பார்க்கறது, வெளிநாட்டுல போய் வேலை பார்க்கறது, விசா கிடைக்கிறது, PR கிடைக்கிறது, இந்த வேலைகள் அதிகமா பார்க்கும். அதனால நீண்ட கால வெளிநாடு சார்ந்த கனவுகள் இருக்கவங்களுக்கு அது நிறைவேறிடும். அதே மாதிரி பொருளாதாரத்தில் இருக்கிற சிரம சிக்கல் விலகிரும், பண கஷ்டம் விலகிரும், பண தட்டுப்பாடு விலகிரும், வருமானம் வர ஆரம்பிச்சிடும், கொடுத்த பணம் வர ஆரம்பிச்சிடும், நாம் அடுத்தவங்ககிட்ட வாங்கின கடனையும் திருப்பி கொடுக்க ஆரம்பிச்சிருவோம். அப்ப கடன் காட்சி தொந்தரவுகளும் வந்து விலகும், குழந்தைனால வந்த சிக்கல் விலகும், கோயில்னால வந்த சிக்கல் விலகும், கோர்ட்டுனால வந்த சிக்கலும் விலகும். ஆக மிகப்பெரிய நல்ல பலன்களை குரு வந்து இந்த விசுவாச வருடத்துல கொடுக்க போறாருங்கிறது நமக்கு தெளிவா தெரியுது. அப்ப உங்களுக்கு பாதி சிக்கல் முடிய போதா? கண்டிப்பா முடிய போகுது. இந்த குருனாலேயே இருந்த பல சிக்கல்கள் விலகி மீண்டும் ஒரு அற்புதமான காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த விசுவாச வருடத்துலதான் கிடைக்க போகுதுங்க. அதே போல இந்த இப்ப மட்டும் செவ்வாய் வந்து உங்களுடைய ராசிக்கு 10வது ராசியிலே இருக்கும். பொதுவா 10வது ராசியில செவ்வாய் இருந்துச்சுன்னா ஒரு சில நேரம் இந்த கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் கருத்து வேறுபாடு வரும், கொஞ்சம் சண்டை சச்சரவு வந்துடும். அது மட்டும்தான். அது வந்து ஒரு 1 மந்த் தான் வரும், அதுக்கப்புறம் வராது. அதே மாதிரி உங்க வீட்டுல ஏதாவது வயசானவங்க இருந்தா கர்மகாரியங்கள் செய்யற மாதிரியான ஒரு வேலையை அந்த செவ்வாய் வந்து பார்த்து விட்டுருவாரு. அந்த அந்த ஒரு விஷயத்துல மட்டும்தான் தொந்தரவு. ஆனா செவ்வாயும் ஒரு மாசம் கழிச்சு 11வது இடத்துக்கு வந்துடும். அப்ப சொத்து சுகத்தினால நன்மை, கணவன் மனைவினால நன்மை, திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணம் நடக்கிறது, கணவன் மனைவியினால ஆதாயம், நண்பர்களால ஆதாயம், ரியல் எஸ்டேட் தொழில இருக்கிறவங்களுக்கு யோகம், அதே மாதிரி மருத்துவத்துறையில இருக்கிறவங்களுக்கு நல்ல யோகம், போலீஸ், ராணுவம், இபி லைனு அதுல எல்லாம் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் மிகப்பெரிய யோகத்தை வந்து அந்த செவ்வாய் வந்து கொடுத்துருவாருங்க. அதே போல இவ்வளவு நாள் 12ல தானே உங்களுக்கு கேது இருக்கு. 12ல கேது இருந்தா அயன சயன போகம் இருக்காது. அயனம்னா தேவையில்லாத டிராவல் வந்துகிட்டே இருக்கும், சயனம்னா தூங்க விடாது, போகம்ங்கிறது நமக்கு ஒரு இன்பமான அந்த சுகங்களை வந்து கிடைக்க விடாது.
அதை கேதுதான் செய்றார். இப்ப இந்த ராகு கேது பெயர்ச்சி வந்து ஏப்ரல் மாசம் 26ஆம் தேதி வரும். அப்ப கேது வந்து 11வது ராசிக்கு போயிடுவார். 11வது ராசிக்கு போனாலே அந்த அயன சயன போகம்ங்கிறது மறுபடியும் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். நல்லா இருக்கும். எடுத்த காரியமெல்லாம் நல்லா வெற்றி ஆகும். வாழ்க்கையில முன்னேறதுக்கான ஒரு சந்தர்ப்பத்தை அந்த கேது வந்து உருவாக்கி கொடுக்கும். ராகு பொறுத்தளவு 6ல தானே இருக்காரு. ராகு 6ல இருந்தாலும் நோய் நொடியை கொடுக்கதான் செய்யும். அதே மாதிரி கடன் காட்சிகளை வந்து உருவாக்கதான் செய்யும். அப்ப இப்ப இந்த நோய் நொடி கடன் பிரச்சனை அப்படிங்கறதெல்லாம் ராகு பெயர்ச்சியிலே விலகிரும். அப்ப இந்த ராகு கேது ஏப்ரல் 26ஆம் தேதி விலகுதா? அதுல இருந்து நமக்கு சிரமம் சிக்கல்கள் எல்லாமே விலகிரும். என்ன, இந்த ராகு பகவான் வந்து 5வது இடத்துக்கு வந்து வரப்போறார். அப்ப 5வது இடத்துக்கு வந்தா புத்திர தோஷம் மட்டும் கொஞ்சம் இருக்கும். புத்திர தோஷம்னா நீங்க பெற்ற பிள்ளைகளை ஏதாவது ஒரு வகையில பிரியிற மாதிரி வரும். ஒண்ணு அந்த குழந்தைகள் படிக்கிறதுக்காக வெளியூர் போகலாம், அல்லது வேலை பார்க்கறதுக்காக வெளியூர் போகலாம், அல்லது கல்யாணம் இருந்தா தனி குடித்தனம் கூட போகலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில பிள்ளைகள் வெளியில ஒரு பிரிவினையும் உண்டாக்கும். அல்லது ஒரு சிலருக்கு மட்டும் இந்த பிள்ளைகளோட மூத்த பிள்ளையோட மட்டும் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகளை வந்து அந்த ராகு உருவாக்குவார். அதை தான் அவர் செய்வார். அதே மாதிரி குழந்தை வேணும், குழந்தை பெத்துக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதை வந்து கொஞ்சம் தாமதப்படுத்துவார், கொஞ்சம் லேட் பண்ணுவார். அதே மாதிரி இந்த ஒரு சில குழந்தைங்க, பெண் குழந்தைங்க ஒரு 10ல இருந்து ஒரு 13 வயசு வரைக்கும் இருக்கவங்க ஏஜ் அட்டன் பண்ணுவாங்கல்ல, அந்த ஏஜ் அட்டன் பண்றதை ஏஜ் அட்டன் பண்ண விடாது, கொஞ்சம் தாமதப்படுத்தும். இந்த ஒரு சில வேலைகளை மட்டும்தான் அந்த ராகு வந்து அடுத்து செய்வார் விசுவாச வருடத்துல. இது வந்து ஒரு பெரிய பிரச்சனைங்கிறது ஒண்ணும் கிடையாது. பொதுவா நமக்கு தொழில் நல்லா இருக்கணும், பொருளாதாரம் நல்லா இருக்கணும். அப்ப இதெல்லாம் நல்லா இருந்தாலே மத்த என்ன பிரச்சனைனாலும் நம்மளால சமாளிக்க முடியும். ஆக இந்த விசுவாச வருடத்துல உங்களுக்கு கெடுபலன்கள் இதுவரைக்கும் கொடுத்து வந்த கிரகங்கள் எல்லாமே விலகி நல்ல பலனை, யோக பலனை கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.